நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நேரத்தில் நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமாக்குவேன். ஒரு ஆவிக்குரிய பலத்தை தான் இது நமக்கு காட்டுகிறது. ஒரு அலையிலே சொல்லுங்களேன், ஒரு ஆவிக்குரிய பலத்தை காட்டுகிறது. அப்போ நீங்களும் நானும் ஆவிக்குரிய ரீதியில பலப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்ம ரெண்டு காரியத்தை பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம், நாம் தேவ சமூகத்தை என்ன செய்யணுங்க, அதிகமாக இருந்தால் நமக்கு ஒரு ஆவிக்குரிய பலன் இருக்கும். ஒரு அலையிலே சொல்லுங்களேன், சரீர பலனும் இருக்கும், ஆவிக்குரிய பலனும் இருக்கும். என்ன செய்யணுங்க? தேவ சமூகத்தில் நாம் அதிகமாக இருக்க வேண்டும். நாம் உதாரணமாக யாரை பார்த்தோம்? மோசேயை பார்த்தோம். யாரை பார்த்தோங்க? மோசேயை பார்த்தோம். என்ன பார்த்தோம் சொல்லுங்களேன்? என்ன பார்த்தோம்? நூற்றி இருபது வருஷம் அவன் கண் பார்வை மங்கலை, பலன் குறையலை. நூற்றி இருபது வருஷம் அவன் இருந்ததுக்கு நாற்பது நாற்பதா நம்ம என்ன செய்யலாம், பிரித்தோம் இல்லைங்களா? நாற்பது வருஷம் எகிப்தில் இருந்தான், நாற்பது வருஷம் மீதியான் தேசத்து வனாந்தரத்தில் இருந்தான், நாற்பது வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினான். சரிங்களா? நூற்றி இருபது வருஷம் அவன் என்ன செய்தான், பிஸியாக இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா உபாகமத்தில் நீங்கள் வாசிக்கும் போது ஒன்பது பதினொன்று பதினெட்டு இருபத்தஞ்சு அதில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா அவன் என்ன செய்கிறான், மூன்று நாற்பது தடவை அவன் என்ன செய்கிறான், அவன் அந்த மலையில் போய் புசியாமல் குடியாமல். உபாகமம் ஒன்பது பதினொன்று வாசிங்களேன். உபாகமம் ஒன்பது பதினொன்று.
இரவும் பகலும் நாற்பது நாள் முடிந்து கர்த்தர் எனக்கு அந்த உடன்படிக்கையின் இரண்டு கற்பலகைகளை கொடுக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ நாற்பது நாள் கழிச்சு அந்த உடன்படிக்கையின் கற்பலகைகளை கொடுத்தார். பதினோராவது வசனத்தை வாசிங்க. ஒன்பது ஒன்பது பதினொன்று பதினெட்டு வாசிங்க. பதினெட்டாவது.
கர்த்தரை கோபப்படுத்துவதற்கு நீங்கள் அவருடைய சமூகத்தில் பொல்லாப்பு செய்து நடப்பித்த உங்களுடைய சகல பாவங்களை நிமித்தமும் நான் கர்த்தருக்கு முன்பாக முன்போல இரவும் பகலும் நாற்பது நாள் விழுந்து கிடந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இரவும் பகலும் நாற்பது நாள். ஆ
அப்பம் புசிக்கவும் இல்லை, தண்ணீர் குடிக்கவும் இல்லை.
ஆ மறுபடியும் நாற்பது நாள் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவன் உபவாசம் இருந்து என்ன செய்யறான்? ஃபர்ஸ்ட் கற்பலைகள் வாங்குறதுக்கு நாற்பது நாள் இருந்தான். ரெண்டாவது இஸ்ரவேல் ஜனங்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் ஆண்டவர் அவர்களை தண்டிக்க கூடாதங்களுக்காக இரவும் பகலும் நாற்பது நாள் மறுபடியும் என்ன செய்தாரு? என்னதுங்க? அப்போ புசியாமல் தண்ணீர் குடியாமல் மறுபடியும் உபவாசம் இருக்கிறான். அடுத்தது இருபத்தஞ்சாவது வசனம்.
கர்த்தர் உங்களை அழிப்பேன் என்று சொன்னபடியினால் நான் முன்போல் கர்த்தரின் சமூகத்தில் இரவும் பகலும் நாற்பது நாள் விழுந்து
ஆ ஆ முன்போல் ஆ இரவும் பகலும் நாற்பது நாள் மறுபடியும் விழுந்து கிடக்கிறார் வனாந்திரத்தில். அவங்கெல்லாம் முறுமுறுக்கிறாங்க. மறுபடி மோசே என்ன செய்யறான்? நாற்பது நாள் விழுந்து கிடக்கிறான். தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம என்ன செய்யணுங்க? அதிகமாக இருந்தா மோசேக்கு அந்த நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஆண்டு ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? பலனை கொடுத்தார். நாமும் கர்த்தருடைய சமூகத்தை என்ன செய்யலாம்? அதிகமாய் வாஞ்சிக்க வேண்டும். சரிங்களா? அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். அப்போ நமக்கு பலன் வேணும் நம்ம நினைக்கிறோம், கண் பார்வை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் என்ன செய்யறதில்ல? கர்த்தருடைய சமூகத்தை நம்ம தேடுறதில்ல. சரிங்களா? எத்தனை நாள் தீபாவளி லீவுங்க? நாலு நாள். நாலு நாள் லீவில் நம்ம எத்தனை மணி நேரம் ஆண்டவருக்கு கொடுத்துருப்போம்? சரிங்களா? சிந்தனை பண்ணுங்களேன். நானும் எதிர்பார்த்தேன், சர்ச்சை திறந்தே வச்சிடலாம், நாலு நாள் லைனாக வந்து எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு போவாங்கன்னு. ஆனால் என்ன இல்லைங்க, ஒருத்தருமே வரல. எத்தனை நாள் லீவ் விட்டாலும். சரிங்களா? அப்போது தேவ சமூகத்தை வாஞ்சிங்க. நேரம் கிடைக்கும்போது, காலம் கிடைக்கும்போது, லீவாக இருக்கும்போது என்ன செய்யுங்க? கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஜெபிக்கலாம். நமக்கு என்ன சிந்தை வந்துருச்சு தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஆறாவது நாளுக்கு நமக்கு போனால் போதும், மற்ற நாள் என்ன செய்ய வேண்டாம், நம்ம போய் ஜெபிக்க வேண்டாம். அப்போ தேவன் நமக்கு எப்படி பலத்தை தருவார்? சரிங்களா? எப்படி பலத்தை தருவார்? மோசேக்கு நூத்தி இருபது வயசுல பலத்தை கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அவன் தேவ சமூகத்தில் அதிகமாய் விழுந்து கிடந்தான். அல்லேலூயா. நான் உங்களை சொல்லலை, வேலையை விட்டுட்டு வந்து என்ன செய்யுங்க, சர்ச்சில் ஜெபம் பண்ணுங்க, லீவ் போட்டு வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லலை. நமக்கு கிடைக்கிற லீவு நாட்களிலே கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அன்னைக்கு நாங்கள் செவ்வாய்க்கிழமை உபவாசித்து ஜெபம் பண்ணுறோம். விசா சிஸ்டர் காலையிலே சொல்லிட்டாங்க, பாஸ்டர் நான் வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி சிஸ்டர் நீங்கள் வந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சர்ச்சை திறந்து விட்டு நான் கணவன் மனைவி ரெண்டு பேரும் நாங்கள் வீட்டில் என்ன செஞ்சோம், பாஸ்டிங் போட்டு வீட்டில் ஜெபம் பண்ணோம். சரிங்களா? அப்போ ஏன் எதுக்கு சொல்கிறேன், நம்ம தேவ சமூகத்தை வாஞ்சிக்கு நாலு நாள் லீவு, ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன செய்வோம், பாஸ்டிங் போட்டு நம்முடைய குடும்பத்துக்காக நம்முடைய பிள்ளைகளுக்காக என்ன செய்வோம், ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு நமக்கு வேலை இல்லை, இன்னைக்கு லீவு, வீட்டில் இருந்தால் ஜெபம் பண்ண முடியாது. நேரம் என்ன செய்வோம், பாஸ்டர்கிட்ட போய் சாவி இருக்கு, செல்வி சிஸ்டர் வீட்டில் ஒரு சாவி இருக்கு, வாங்கிட்டு வந்து சர்ச்சில் என்ன செய்வோம், ஜெபம் பண்ணுவோம். அந்த சிந்தை நமக்கு வந்தால்தான் தேவ பிள்ளையே ஆவிக்குரிய ரீதியில நீங்களும் நானும் பலனடைய முடியும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த சிந்தை வரல அப்படின்னா நம்ம ஆவிக்குரிய ரீதியில் என்ன செய்ய முடியாது, பலனடைய முடியாது. சரிங்களா? அப்ப தேவ சமூகத்தை என்ன செய்யுங்க, அதிகமாய் நீங்க வாஞ்சிக்கணும். தேவ சமூகத்தை அதிகமாக நீங்க என்ன செய்யணும், தேடணும். தேடுனீங்கன்னா மோசேக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. நூத்தி இருபது வருஷம் உங்க பலன் இருக்கும். ஸ்தோத்திரம். என்னதுங்க, கண் பார்வை குறையாதபடி தேவன் நம்ம என்ன செய்வார்? நடத்துவார். தேவ சமூகத்தை அதிகமாய் வாஞ்சிங்க. ஸ்தோத்திரம். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போக வேண்டியதில்லை, கர்த்தர் அப்படிப்பட்ட பலத்தை உங்களுக்கு தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது என்ன அப்படின்னா, தேவ சத்தத்தை கேட்டு தேவ சித்தம் செய்ய வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். தேவ சத்தத்தை கேட்டு தேவ சித்தம் நாம் செய்ய வேண்டும். அப்போ நமக்கு எல்லாருக்கும் சுய சித்தம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது, சுய சித்தம் செய்வதற்கு உரிமை இருக்கிறது. ஆனா என்ன செய்யக்கூடாதுங்க? சுய சித்தம் செய்யக்கூடாது. சரிங்களா? யார்கிட்ட கேட்கணும்? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். சரிங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்டா கரண்ட் இல்லை மீட்டிங்க்கு போகாதேன்னு சொல்லுவாரா? கரண்ட் இல்லாட்டி மீட்டிங்க்கு போன்னு சொல்லுவாரா? போன்னு தான் சொல்லுவார். சரிங்களா? ஆனால் யார்கிட்ட கேட்கறது இல்லை? ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கறது இல்லை. ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? காலேப் கர்த்தர் சொன்னதை கேட்டான். பத்து பேரு துர்ச்செய்தி பரப்புனாங்க, ரெண்டு பேரு நற்செய்தி பரப்புனாங்க. நற்செய்தி பரப்புன யோசுவாவும் காலேப்பும் கானானுக்குள் போனார்கள். துர்ச்செய்தி பரப்பின பத்து பேர் எங்க போல? கானானுக்குள் போகல, வனாந்திரத்திலே செத்தாங்க. வசனம் அப்படிதான் இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, தேவ பிள்ளைகள், தேவ ஜனம், ஸ்தோத்திரம், நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தர் சொல்றதை கேட்டேன்னா நம்ம நம் நற்செய்தி சொல்லுவோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் சொல்றதை கேட்டேன்னா நம் நற்செய்தி சொல்லுவோம். நம்மை குறித்து நற்சாட்சி உண்டாயிருக்கும். ஆண்டவர் காலேப்பை குறித்து சொன்னார், அவன் உண்மை முத்தமாய் என்ன என்ன செய்தான்? பின்பற்றினா. அப்ப நம்ம என்ன யாருகிட்ட கேட்கணுங்க? தேவனிடத்துல கேட்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கும் கூட நான் எங்கே போய் ஊழியத்தை ஆரம்பித்தாலும் என்னால் ஊழியத்தை செய்ய முடியும். நான் வேதாகம கல்லூரி படிக்கிற நாட்களிலேயே வருமானம் இல்லை, நானும் பைபிள் காலேஜ் போகிறேன், வீட்டு வாடகை கட்டி சாப்பிட்டு ஆண்டவர் எங்கள் குடும்பத்தை நடத்தினார். ரலையிலே சொல்லுங்களேன். அதனால் எங்கே போய் என்னால் ஊழியத்தை செய்ய முடியும்? ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா, ஆண்டவர் என்னை அனுப்புறது தேவ சித்தமா? அல்லேலூயா. நான் போவது தேவ சித்தமா? சரிங்களா? இப்போ நான் ஒரு இடத்துல ஊழியத்தை ஆரம்பிக்கணும்னு நான் ஆண்டவர் விட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நான் என்ன ஜெபம் பண்ணுறேன்னா, யாராவது எனக்கு ஒரு பத்து சென்ட் இடத்த கொடுக்கணும். சரிங்களா? இல்லையா, அப்படி பத்து சென்ட் இடமும் கொடுக்கலையா, யாராவது ஒரு குடும்பம் இந்த மாதிரி நாங்கள் ஃபாரின் போகிறோம், எங்கள் வீடு இருக்குது, இந்த வீட்டில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ப்ரேயர் நடத்திட்டு மெயின்டைன் பண்ணிவிட்டு நீங்கள் இருங்க அப்படின்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க? அது கர்த்தர் பார்த்துக்குவார். அல்லேலூயா. ஏன்னா நான் பைபிள் காலேஜ் படிக்கும் போதே ரெண்டு வருஷம் எனக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார்? சாப்பாடு போட்டார், வீட்டு வாடகை கட்டணும், நான் வேலைக்கு போகல, ஒன்றுமே போகல, பைபிள் காலேஜ் படிக்கும் போதே போஷித்தார். அப்போது நான் போனால் ஒருவேளை கர்த்தருடைய சித்தன் போனால் அந்த இடத்துல கர்த்தர் என்னை நடத்துவார்.
சோத்திரம் அந்த இடத்துல போய் என்ன என்னால் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். சரிங்களா? மேட்டுப்பாளையத்தில் இருக்கும்போதே நாங்கள் கிட்டத்தட்ட நூறு குடும்பங்களுக்கு பக்கம் நாங்கள் விஷ் பண்ணிட்டு இருந்தோம். சரிங்களா? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். ஏன் இன்றைக்கி இருக்கிற இந்த இருபத்தஞ்சையும் வச்சு ஏன் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, தேவ சித்தம் இல்லாமல் போகக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இன்றைக்கி எத்தனை பேர் இருக்கீங்க? முப்பது பேர் இருக்கீங்க. சரிங்களா? எத்தனை பேர் இருக்கிறோம்? முப்பது பேர் இருக்கிறோம். ஏன் இந்த முப்பது பேரை வச்சு நான் இந்த இடத்துல இந்த ஊழியத்தை செஞ்சிட்ருக்கணும்? நான் போனால் எந்த இடத்துல வேணால் போய் ஊழியத்தை ஆரம்பிக்க முடியும். நமக்கு சுய சித்தம் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் அனுப்பினால் மட்டும்தான் நம்ம போகணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் அனுப்புனா மட்டும்தான் நம்ம போகணும். கர்த்தர் அனுப்பாமல் என்ன செய்யக்கூடாது? நம்ம போக கூடாது. அதனாலே அந்த காலேப் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான். கர்த்தர்கிட்ட கேட்கணும். சரிங்களா? கர்த்தர்கிட்ட கேட்கணும். எப்போ எதையும் பார்க்கக்கூடாது, சூழ்நிலையை பார்க்கக்கூடாது, சூறாவளியை பார்க்கக்கூடாது. யாரை தான் பார்க்கணும்? கர்த்தரை தான் பார்க்கணும். அப்போ கர்த்தர்கிட்ட என்ன செய்யணுங்க? நாம் கேட்கும்போது கர்த்தர் என்ன செய்வார்? நம்ம கூட பேசுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ கர்த்தர்கிட்ட கர்த்தருடைய வார்த்தையை நம்ம என்ன செய்யணும்? கேட்க வேண்டும். காலேப் கர்த்தருடைய வார்த்தையை என்ன செய்தா? கேட்டான். சரிங்களா? மழை வந்துருச்சு, போகவா வேண்டாவா? என்னுடைய ஹேபிட் என்ன தெரியுங்களா? நான் ஊழியத்துக்காக புறப்பட்டேன்னா என்னை அடித்து தூக்கி ஊற்றி தூக்கிட்டு போகிற மழையாக இருந்தாலும் நான் கே நிற்க மாட்டேன், போயிட்டே இருப்பேன். என்னதுங்க, நம்ம மோசஸ் ராஜார் பார்க்க மாதிரி எடுத்த காலை பின் வைக்காதே, இல்லைங்களா? எடுத்த காலை என்ன செய்யக்கூடாது? பின் வைக்கக்கூடாது. அப்போது நம்ம ஒரு காரியத்துக்கு பிரேயருக்குன்னு போ புறப்பட்டோன்னா அதுக்கு அது வரைக்கும் மழை இல்லை. அப்போ என்ன செஞ்சிச்சுங்க? மழை வந்துருச்சுன்னா இது யாருடைய தடை? இது பிசாசனுடைய தடை. நம்ம என்ன செய்யக்கூடாது? நிற்கக்கூடாது, போயிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறோம் தெரியுமா? சோத்திரம் சிஸ்டர் நான் புறப்பட்டேன், மழை அடிச்சு ஊற்றுது, நான் வரல சிஸ்டர். சரிங்களா? அப்போ என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் சொல்கிறத மட்டும்தான் நம்ம கேட்கணும். அல்லேலூயா. சூழ்நிலைகளை பார்க்கக்கூடாது, தடைகளை பார்க்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறார்? போன்னு சொன்னால் என்ன செய்யணுங்க? போய்கொண்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா கர்த்தர் நம்மை குறித்து என்ன சாட்சி சொல்லணும்? உத்தமமாய் பின்பற்றினான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சோத்திரம். நம்மை குறித்து அவனா கரண்ட் வந்தா வரமா, கரண்ட் இல்லைன்னா வரமாட்டான், மழை பெஞ்சா வரமாட்டான், கால் வலி வந்தா வரமாட்டான், சரியா? திடீர்னு வயிற்று வலி வந்துச்சுன்னு என்ன செய்ய மாட்டான்? வரமாட்டான். இப்படி ஒரு சாட்சி சொன்னால் எப்படி இருக்குங்க? நீயா இல்லைங்களா? ஆண்டவர் நம்ம பரலோகத்துக்கு போகும்போது நீயா அப்படின்னு சொல்லி. அப்போ என்னென்ன தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு காலேப் என்ன செய்தான்? கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான். அவன் சுய சித்தத்தை அவன் என்ன செய்யல செய்யல சுய திட்டத்தை செய்யல. சரிங்களா? கர்த்தருடைய சத்தத்தை நாம் என்ன செய்யணுங்க? கவனமாய் கேட்டு கர்த்தர் சொல்றபடி நம்ம என்ன செய்யணுங்க? செய்ய வேண்டும். செஞ்சாதான் உங்களை குறித்து என்னை குறித்து நற்சாட்சி உண்டாகும். அவனுக்கு நாற்பது வயசுல வேவு பார்க்க போனான். அவன் சொல்றான், எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எனக்கு அதே பலன் இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நீங்களும் நானும் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தை செஞ்சானா காலேபு கொடுத்த எண்பத்தஞ்சு வயசு பலத்தையும் தேவன் நமக்கு தருவார். அல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பவுல் எழுதுறாரு, எனக்கு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அப்ப யார் பலப்படுத்துறாங்க? கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிறார். அப்ப கிறிஸ்து நம்மை பலப்படுத்தணும்னா நீங்களும் நான் என்ன செய்யணுங்க? கிறிஸ்துவின் சத்தத்தை கேட்க வேண்டும். அல்லேலூயா. அவர் சத்தத்தை கேட்டு அவர் சித்தம் செய்தால் என்ன செய்யுங்க? நமக்கு எண்பத்தஞ்சு வயசானாலும் காலேபுக்கு கொடுத்த பலத்தை தருவார். அல்லேலூயா. நம்ம சுய சித்தத்தை சார்ந்து கொண்டு சுய சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு தேவனுடைய பலன் என்ன செய்யாதுங்க? கிடைக்காது. சரிங்களா? மூன்றாவது என்ன அப்படின்னா, யோபினுடைய புஸ்தகம், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிக்கிறேன். யோபுனுடைய புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே இருபதாவது வசனத்தை நாம் வாசிப்போம்.
என் மகிமை என்னில் செழித்தோங்கி என் கையிலுள்ள என் வில் புது பெலங்கொண்டது.
ஆ ம் ம் ஆ யோபு சொல்லுகிறான், என் மகிமை என்னில் செழித்தோங்கி என் கையில் உள்ள வில் என்ன செய்ததுங்க? புது பலன் கொண்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தது யாரை? ஃபர்ஸ்ட் மோசேயை குறித்து பார்த்தோம். அவனுக்கு கர்த்தர் என்ன செய்ய நூற்றி அறுபது வயசு வரையும் பலனை கொடுத்தார். நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன். அப்போ அந்த மாதிரி கர்த்தர் நம்மளை மாற்றணும்னு நமக்கு ஆசை தான். எனக்கு ஆசை தான், உங்களுக்கு ஆசை தான். அல்லேலூயா. எப்படிங்க சொல்லுங்களேன்? எனக்கு ஆசை தான். இப்படி நம்ம கொம்பு இரும்புமா, நம்ம குழம்பு வெண்கலமாக இருந்தால் எல்லாருக்கும் அந்த ஆசை தான் இல்லைங்களா? ஆனால் அந்த ஆசையில் அந்த ஆசை நிறைவேறணும் என்ன செய்யணும்? மோசேயை போல தேவ சமூகத்தில் அதிகமாக என்ன செய்யணும்? இருக்கணும். சரிங்களா? அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ராயனுக்குரியதை ராயனுக்கும் தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடுங்கள். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை திருடாதீங்க. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை என்ன செய்யாதீங்க? திருடாதீங்க. நம்ம என்ன செய்யறோம்?
தே ராயனுக்குரியதை ராயனுக்கு கொடுத்துட்றோம், தேவனுக்குரியதையும் நமக்கு எடுத்துக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அப்போ ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை என்ன செஞ்சிருங்க, உங்க சொந்த காரியத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை தேவனுக்கு என்ன செஞ்சிருங்க, கொடுத்துருங்க. என்னவானாலும் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரங்களை என்ன செஞ்சிடணும், தேவனுக்கு நம்ம கொடுத்துடணும். ஆண்டவர் அதான் சொன்னார், தேவனுக்குரிய தேவனுக்கும் ராயனுக்குரிய ராயனுக்கும் கொடுங்க. நம்ம நிறைய நேரங்களில் தேவனுக்குரியதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நமக்கு எடுத்துக்கிறோம். தேவ சமூகத்தை வாஞ்சியுங்கள், தேவன் என்ன செய்வார், பலனை தருவார். அடுத்தது நம்ம தேவ சத்தத்தை கேட்டு அவர் சித்தம் என்ன செய்யணுங்க, செய்ய வேண்டும். பத்தோ பதினஞ்சோ இருபதோ அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நாம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. சோத்திரம். என்ன தடை வந்தாலும் கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நாம் என்ன செய்ய வேண்டுங்க, நாம் செய்ய வேண்டும். அப்ப கர்த்தர் சொல்றதை கேட்டனா அது நமக்கு மகிமையா இருக்கும். அல்லேலூயா. சோத்திரம். கர்த்தர் சொல்றதை கேட்கலன்னா நமக்கு என்ன செய்யாதுங்க, அது மகிமையா இருக்காது. போன வாரம் திடீர்னு நான் ஊட்டிக்கு போக வேண்டிய சூழ்நிலை, நான் பைக்கில் போயிடலான்னு பார்த்தேன். பார்த்தா பயங்கரமான மழை, சரிங்களா, சரியான மழை அடிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒன்பதரை நான் பைக்கில் போயிடலாம் அல்லது கார் எடுத்துடலான்னு பயங்கர மிஸ்டாக இருக்குது. சரி ஊட்டிக்கு வேற போகணும்னு சொல்லி டக்குன்னு என்ன பண்ணேன், பத்து நிமிஷத்தில் புறப்பட்டேன். சாப்பிட்டேன், புறப்பட்டேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பதுக்கே பஸ் வந்துருச்சு. சரிங்களா? நான் ப கிட்ட பதினோரு மணிக்கு நான் ஊட்டியில் இருக்கணும். பதினோரு மணிக்கு ஷார்ப்பாக நான் ஊட்டியில் இருக்கணும். இங்கே ஒம்பது ஐம்பதுக்கு பஸ் வந்துருச்சு. கொடை எடுத்துகிட்டு ஓடி போய் பஸ் ஏறினேன். பஸ் ஏறிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் அங்கே நிற்கிறேன், பஸ்ஸு விட்டு நிற்கிறேன், ஊட்டி வண்டி வந்துச்சு. ஏறினேன், நம்ப மாட்டீங்க, பத்து ஐம்பதுக்கு நான் ஊட்டியில் போய் இறங்கிட்டேன். ரலையிலேயே சொல்லுங்களேன். நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, நாம் கர்த்தரிடத்திலே நாம் கேட்கும்போது கர்த்தர் நீ இப்படி செயல்படு அப்படின்னு சொல்லி நாம் செயல்பட்டால் நம்ம கர்த்தர் கூட இருப்பார். இப்போ நான் பதினோரு மணி ஆளுகிட்ட என்ன சொல்லியிருக்கலாம், இங்கே மழை அடித்து ஊற்றுது, நான் வர்றதுக்கு வாய்ப்பில்லை, அதனால் நீங்கள் என்னை எதிர்பார்க்காதீங்கன்னு கம்பளி போட்டு நான் படுத்து தூங்கியிருக்கலாம். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நம்ம ஆண்டவர் விட்டு கேட்கணும். ஆண்டவர் என்ன செய்கிறாரு, நீ போன்னு சொன்னால் நாம் போயிட்டே இருக்கணும். நமக்கு வேண்டியதை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். அல்லேலூயா. அப்போ மூன்றாவது ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சோதனைகளிலும் உபத்திரவங்களிலும் நிலைத்திருந்தால் கர்த்தர் நமக்கு புது பலனை தருவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதுதான் யோபுல வாசிக்கிறோம். யோபுல வாசிச்சு இல்லைங்களா? என்ன வாசிச்சோம்?
மகிமை என் செழித்தோங்கி உள்ள என் வில் புது பெலன் கிடைக்கும்.
ஆ, புது பலன் கொண்டது. அப்ப புது பலன் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சோதனைகளிலும் உபத்திரவங்களிலும் நீங்களும் நான் என்ன செய்யணுங்க, நிலை நிற்க வேண்டும். சரிங்களா? நிலை நிற்க வேண்டும். யோபு என்று சொன்னால் துன்பப்படுவோன் அப்படின்னு அர்த்தம். யோபுனா என்ன அர்த்தங்க? துன்பப்படுவோன், அல்லல் படுகிறவன், சரிங்களா, அப்படின்னு அர்த்தம். அப்போ அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்கு உலகத்தில் என்ன இருக்குதுங்க? துன்பம் இருக்கிறது, அல்லல்கள் இருக்கிறது. அப்போ இதை சந்திப்பதற்கான பலனை கர்த்தர் என்ன செய்கிறார்? நமக்கு கொடுக்கிறார். சரிங்களா? இந்த புஸ்தகம் என்ன சொல்லுதுன்னா, நம்மோடு இருக்கும் தேவன் துன்பங்களினூடே எதிர்காலத்தை சந்திப்பதற்கான பலனை நமக்கு கொடுக்கிறார் என்பது இந்த நூலினுடைய முக்கிய கருத்து. யோபு புஸ்தகம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, துன்பங்களோட நாம் எதிர்காலத்தை சந்திப்பதற்கான பலன் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நமக்கு தருகிறார். அப்படின்னா பாருங்க, யோபுக்கு இருந்த எல்லாமே என்ன செய்தது? போனது. சரிங்களா? யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன். சரிங்களா? எத்தனை காரியங்களும் அவன் பர்ஃபெக்டா இருக்கிறான். ஆனா அதுல அவனுக்கு என்ன வருதுங்க? என்ன வருது? சோதனை வருகிறது. அதுல என்ன வருது? சோதனை வருகிறது. சோதிக்கிறவன் யாரு? பிசாசு. சோதிக்கிறது கர்த்தரா பிசாசா? பிசாசு தான் சோதிக்கிறான். என்ன சோதிக்கிறா? இவனுக்கு இருக்கிறதெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, இவன் என்ன செய்ய மாட்டான்? உங்களை நம்ப மாட்டான் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு கூட நமக்கு அப்படிதான். இன்னைக்கு கூட நமக்கு அப்படிதான் சோதனை. ஜபத்துக்கு போறோன்னு சொல்லுவோம், உடனே என்ன வந்துருங்க? தலைவலி வந்துடும். உடனே என்ன வந்துடும்? கால் வலி வந்துடும். உடனே என்ன வந்துடும்? கை வலி வந்துடும். உடனே என்ன வந்துடும்? நெஞ்சு வலி வந்துடும். அப்போ ஜபத்துக்கு நான் போகலன்னு ஒரு ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க. என்னன்னா, ஜபத்துக்கு போகாதனால எந்த பலவீனமே வரமாட்டேங்குதான். ஜபத்துக்கு போறேன்னு சொன்னால் எல்லாம் வலி வந்துடுதான். சரிங்களா? இப்போ இது அவங்களே புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஜபத்துக்கு போகாதனால, ஜபம் இல்லாதனால எந்த வலியுமே வரது இல்லையா? ஜபத்துக்கு போறேன்னு சொன்ன என்னதுங்க? எல்லா வலியும் வந்துடுதான். அப்போ இது என்னதுங்க? இது சோதனை. பிசாசு நம்மளை என்ன செய்யறான் பாரு, இவன் ஜபத்துக்கு போறேன்னு சொல்றான், இப்போ பாரு இவனுக்கு ஒரு ப பலவீனத்தை கொடுக்குறவன் என்ன செய்ய மாட்டான்? போக மாட்டான் அப்படின்னு அப்படின்னு உடனே என்ன செய்வோம்? நம்மளும் அந்த பலவீனம் நம்ம புறப்படுவோம். பலவீனம் வந்த உடனே பேசாமல் என்ன செஞ்சிருவோம்? உட்காந்துருவோம். சரிங்களா? ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள், நம்ம யாருமே கர்த்தருடைய சமூகத்துக்கு சாகிறதுக்கு வரல, கர்த்தரை தேடினா பிழைக்கிறதுக்கு வந்து வந்திருக்கிறோம். ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். அப்போ நமக்கு அந்த பலவீனம் வருது அப்படின்னா, நம்ம ஒரு டாக்டர் போய் பார்க்க போகிறோம். என்ன நம்பிக்கையில் போகிறோம்? எப்படியாவது அவன் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணி என்ன செஞ்சிருவான்? நம்மளை சரி பண்ணிடுவான், காப்பாற்றிடுவான் அப்படின்னு தான் போகிறோம்.
அப்போ கர்த்தர் சமூகத்துக்கு வந்து நம்மளை கொன்றுவாரா? சரிங்களா? அந்த டாக்டரை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். என்ன பலவீனம் வந்தாலும் நான் கர்த்தருடைய சமூகத்துக்கு போகிறத என்ன செய்ய மாட்டேன், தடை செய்ய மாட்டேன்னு சொல்லி நம்ம வந்தானா நம்முடைய பலவீனத்தை கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போது அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சோதனைகளிலே உபத்திரவங்களிலே நம்ம என்ன செய்யணுங்க? நிலைத்திருக்க வேண்டும். சோதனை கர்த்தர் அனுமதிக்கிறது தான். ஆனாலும் சோதனை யார் யார் சோதிக்கிறா? பிசாசு சோதிக்கிறான். சரிங்களா? இயேசுநாதர் யாருங்க? இயேசுநாதர் யாரு? சாதாரண மனுஷனா, தேவகுமாரனா? தேவகுமாரன். அவரையே சோதனை செஞ்சு வீழ்த்தலான்னு யார் நினைச்சா? பிசாசு நினைச்சா. இயேசுநாதர் சோதிச்சானா? எத்தனை எத்தனை இடத்துல சோதிச்சான்? மூணு இடத்துல சோதிச்சான். எதுங்க? கல்லுகளை அப்பங்களாடு செய்யும், என்னை பணிந்து கொள், ராஜ்யம் முழுவதையும் தருவேன், மேலிருந்து கீழே குதி, தூதர்களை. மூணு இடத்துல சோதிச்சான். அவனுக்கு தெரியும் இவர் தேவகுமாரன், இவர் பயங்கரமானவர், இவர் என்ன செய்ய முடியாது, அடிக்கவே முடியாது, இவரை வீழ்த்தவே முடியாதுன்னு தெரியும். அவரையே சோதிக்கிறானா நம்ம ஏமாத்துறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம ஏமாத்துறோம். அவரையே வீழ்த்திடலாம், அவரையே உழுக்காட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறானா நீங்களும் நானும் ஏமாத்துறோம். நம்மை வீழ்த்துறதுக்கு ஏமாத்துறோம், நம்மை வீழ்த்தி விடுவான். அதனால என்னன்னா, அந்த சோதனைகள் வரும்போது நீங்களும் நான் என்ன செய்யணுங்க? நிலை நிற்க வேண்டும். ஹல்லேலூயா. நிலை நிற்க வேண்டும். சரிங்களா? இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், பிரிட்டோவுக்கு பரீட்சை வந்துருச்சு. பிரிட்டோக்கு என்ன வந்துருச்சுங்க? செமஸ்டர் பரீட்சை வந்துருச்சு. பரீட்சையை பார்த்துட்டு என்ன சொல்கிறான்? நான் காலேஜுக்கே போகலங்கிறான். என்ன செய்யறான்? நான் காலேஜுக்கே போகிறது இல்லைங்கிறான். காலேஜுக்கு நஷ்டமா, பிரிட்டோவுக்கு நஷ்டமா? சரிங்களா? சரி, ஸோ பரீட்சை வந்துருச்சு, நான் எப்படியாவது போய் எழுதிடுறேன்னு எப்படியாவது ஜெபம் பண்ணிட்டாவது எழுதிட்டான். கொஸ்டின் பேப்பர் மேலே கை வச்சு ஜெபம் பண்ணிட்டாவது எழுதிட்டான். ஏசப்பா எனக்கு தெரியாதுப்பா, நான் இருபத்தஞ்சு மார்க்கு தான் வாங்குவேன், ஆனால் உங்களை நம்பி இருக்கிறேன்னு. ரிசல்ட்டு பார்த்தா எழுபத்தஞ்சு மார்க் வாங்கிட்டான். ரிசல்ட்டு பார்த்தா எழுபத்தஞ்சு மார்க் வாங்கிட்டான். இப்போ இவன் சோதனையை ஜெயிச்சானா ஜெயிக்கலையா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சோதனை ஜெயிச்சிட்டா இல்லைங்களா? சோதனைகளை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சோதனையை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ சோதனைகளை கண்டு நாம் என்ன செய்யக்கூடாதுங்க? விலகக்கூடாது. சோதனையிலே சோதனைகளை சாதனையாய் மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சோதனைகளை சாதனையாய் மாற்றுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அப்ப அந்த சோதனை வழியாய் நான் கடந்து போவேன், கர்த்தர் என்னோட கூட இருப்பார் என்று சொல்லி கர்த்தரை சார்ந்து கொண்டு அந்த சோதனைகளை சகித்தால், அந்த சோதனைகளை நிலைத்திருந்தால், யோபினுடைய பின்னிலைமை காட்டிலும் யோபினுடைய முன்னிலைமை காட்டிலும் யோபினுடைய பின்னிலைமையை கர்த்தர் பலமாய் மாற்றினார். கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப என்னன்னா, தேவ ஜனம் தேவ பிள்ளைகள் எல்லாருக்கும் என்ன வருங்க? சோதனை வரும். சோதனை என்ன செய்யும்? வரும். அப்ப அந்த சோதனையில நம்ம என்ன செய்யணுங்க? எனக்கு சோதனை வேண்டான்னு என்ன செய்யக்கூடாது? விலகி போகக்கூடாது. சோதனையை சகித்தனா பாருங்க, கர்த்தர் யோபுக்கு மறுபடியும் புது பலனை தருகிறார். அல்லேலூயா, புது பலன். அதுதான் அவன் சொல்றான், என் வில் என்ன செய்தது? புது பலன் கொண்டது. அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் சோதனைகளை நாம் சகிக்கும் போது சோதனைகளில் நம்ம என்ன செய்யணும்? நிலைத்திருக்கணும். இன்றைக்கு நிறைய பேர் என்ன என்ன செய்யலைங்க? சோதனையில நிலைக்க முடியல. பின்வாங்கி போனதுக்கு காரணம் என்னங்க? இன்னைக்கு நிறைய பேர் சபைக்கு வந்தவங்க பின்வாங்கி போயிட்டாங்க. காரணம் என்ன? சோதனைகளை நிலைக்க முடியலை, பின்வாங்கி போயிட்டாங்க. சரிங்களா? இப்போ இவங்களுக்கு புதுபலன் வருமா? வராது. இவங்களுக்கு கேரண்டி இருக்கா? இருக்காது. எப்போ போகுன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? எப்போ போகுன்னு சொல்ல முடியாது. அதை வேற சொல்லிட்டார். பின்வாங்கி போனவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக வரும்னு சொன்னார். சரிங்களா? யாரெல்லாம் இந்த சபைக்கு வந்துட்டு பின்வாங்கி போனாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் என்ன செய்யும்? வித்தியாசமாக வரும்னு சொன்னார். வரும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொன்னார். சரிங்களா? அப்போது ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா அது கேரண்டி இல்லை. அது என்ன இல்லைங்க? பின்வாங்கி போன ஆத்துமா மேலே கர்த்தர் என்னவா இருக்க மாட்டாரா? பிரியமாக இருக்க மாட்டார். அல்லேலூயா. இப்போ கர்த்தர் இல்லைன்னா நீங்களும் நானும் வாழ முடியாது. அல்லேலூயா. ஆண்டவர் இருந்தா உயிர் போற நேரத்துல கூட பலனை கொடுத்து மறுபடியும் நம்மளை எந்திரிச்சு உட்கார வச்சிருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். உயிர் போற நேரத்தில் கூட எந்திரிச்சு உட்கார வச்சு பலனை கொடுத்துருவார். ஆண்டவர் இல்லைன்னா பலனை கொடுக்க மாட்டார். அதனால நம்ம சோதனையில நம்ம ஆண்டவர் விட்டு போகலாம். ஆனால் ஆண்டவர் விட்டு போனால் நமக்கு என்ன கிடையாதுங்க? கேரண்டி கிடையாது. சரிங்களா? ஆனால் சோதனைகளை சகித்து கர்த்தருக்குள்ளே இருந்துட்டான்னா நம்ம உயிர் போகிற நிலைமையில் இருந்தாலும் செத்தா கூட நாலு நாள் கழிச்சு உயிரோட எழுப்பிடுவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால என்னவானாலும் ஆண்டவருக்குள்ளே நம்ம என்ன செஞ்சிடணுங்க? சோதனைகளை சகித்து உறுதியாய் நின்றுடணும். நின்றுட்டானா தேவன் யோபுக்கு கொடுத்த பலனை நமக்கும் கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு இந்த நேரத்தில் ஆமேன். நல்ல தகப்பனே, கர்த்தர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். மோசேக்கு.